வரும் மகா சிவராத்திரி அன்று ஜலகண்டேஸ்வரர் பார்வதி பரமேஸ்வரி திருக்கோவிலில் 25,000 பேர் பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி ஏற்பாடு. கர்நாடகா ஆந்திரா எல்லை பகுதியான சித்தூர் மாவட்டம் பலமனேரி வட்டத்திற்குட்பட்ட தேவர் கொண்ட ஜலகண்டேஸ்வரர் பார்வதி பரமேஸ்வரி திருக்கோவிலில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த திருக்கோவிலில் எதிர்வரும் மகா சிவராத்திரி அன்று சுமார் 25,000 பேருக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. அதே போன்று தர்பூசணி 10 டன் பக்தர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட சின்ன எலசகிரி சண்முகம் ராஜாமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற உள்ளதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அன்னதான நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுவதற்கான காரணத்தை பற்றி சண்முகம் தெரிவிக்கையில், கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்த சண்முகம் அவர்கள் ஜலகண்டேஸ்வரர் பார்வதி பரமேஸ்வரி திருக்கோவிலுக்கு சென்று தனது குறைகளை கோவிலில் சாமி முன்பு இரண்டு கைகளை கும்பிட்டு வணங்கி வந்ததாக சொல்லப்படுகிறது. கோவிலுக்கு சென்று சில நாட்களிலேயே தன்னுடைய பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதாகவும், இதன் அடிப்படையில் கடந்த 9 ஆண்டு காலமாக இந்த கோவிலில் தனது சொந்த செலவில் முடிந்தவரை ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் மகா சிவராத்திரி அன்று தங்களால் முடிந்தவரை சுமார் 20,000க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதான நிகழ்ச்சி, சுட்டெரிக்கும் வெயிலில் வரும் பக்தர்களுக்கு நீர்மோர் பானகம், தர்பூசணி உள்ளிட்டவை வழங்கப்படுவதாக சண்முகம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று இந்த ஆண்டும் சிறப்பான அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட வேண்டும் என பக்தர்களை அழைக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி பெங்களூர் மாநகர முன்னாள் கவுன்சிலர் பாஜக முனிராஜ், அத்திப்பள்ளி சந்துரு, மாதேஷ், மாது, நூர் முகமது, பாலு, டேவிட், பாபு, வெங்கடேஷ், சிவா, கங்கையா, வெங்கி, பெருமாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு எதிர்வரும் மகா சிவராத்திரி 26/2/2025 அன்று கோவிலில் சிறப்பான சேவைகள் செய்து வருகிறார்கள். பக்தர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.